முருகனுக்கு அபிஷேகம் இல்லையா? திருப்பரங்குன்றம் ரகசியம்.
வணக்கம். ஜாதகம் A to Z நேயர்களுக்கு வரவேற்பு. ஜாதகத்தில் எப்பேற்பட்ட திருமண தடை இருந்தாலும் அதை நீக்கி மங்கள வாழ்வு தரும் ஒப்பற்ற தலம் திருப்பரங்குன்றம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான இந்த தலத்தில் மறைந்துள்ள ஆன்மீக ரகசியங்கள் என்ன? இங்கு ஏன் முருகனுக்கு அபிஷேகம் நடப்பதில்லை? நக்கீரர் பூதத்திடமிருந்து தப்பித்தது எப்படி? இன்று நாம் ஆழமாக பார்க்கப் போகிறோம். திருப்பரங்குன்றம் வெற்றியின் முதல் படி. ஐயா, அறுபடை வீடுகளில் திருப்பரங்குன்றத்தை ஏன் முதல் படை வீடு என்று சொல்கிறார்கள்? திருச்செந்தூரில் தானே போர் நடந்தது?
நல்ல கேள்வி. போர் முடிந்து வெற்றியோடு திரும்பும் வீரன் முதலில் எங்கே தங்குவானோ அதுதான் முதல் வீடு. அது மட்டுமல்ல, இது மங்கல வீடு. மற்ற படை வீடுகளில் முருகன் போர்க்கோலம் அல்லது துறவு கோலத்தில் இருப்பார். ஆனால் இங்குதான் அவர் குடும்பத்தோடு ஒரு முழுமையான இல்லற பண்போடு காட்சியளிக்கிறார்.
இங்கு முருகன் அமர்ந்த கோலத்தில் இருப்பது ஏன்?
இங்குதான் முருகன் தெய்வானையை மணம் முடித்தார். திருமண கோலத்தில் மணமகன் அமர்ந்திருப்பதுதான் முறை. அது மட்டுமல்ல, இங்குள்ள மூலவர் சிலையை பார்த்திருக்கிறாயா? அது பாறையிலேயே செதுக்கப்பட்டது. முருகனின் அருகில் நாரதர், இந்திரன், பிரம்மா, சூரியன், சந்திரன் என ஒரு பெரும் கூட்டமே அந்த திருமணத்தை காண்பதற்காக காத்திருப்பதை சிலையாக வடித்திருப்பார்கள்.
ஐயா, இங்கு சிவபெருமானுக்கும் தனிச்சிறப்பு இருப்பதாக கூறப்படுகிறதே.
ஆமாம், இது சிவசக்தி ஐக்கியமான தலம். இங்குள்ள மலையையே சிவனாக கருதுகிறார்கள். அதனையே இதற்கு பரங்குன்றம், பரம் மேலான, குன்றம் மலை என்று பெயர். மற்ற முருகன் கோயில்களில் இல்லாத சிறப்பாக இங்கு மூலவர் சந்நிதிக்கு அருகில் கற்பக விநாயகர் மற்றும் துர்க்கை ஆகியோருக்கு மிக முக்கியத்துவம் உண்டு. முருகனின் திருமணத்திற்காக சிவபெருமானும் பார்வதியும் நேரில் வந்திருப்பதாக ஐதீகம்.
இங்கு முருகனுக்கு அபிஷேகம் செய்ததில்லை என்று கேள்விப்பட்டேன். அது உண்மையா?
மிக சரியான கவனிப்பு. மூலவர் சிலை மலையோடு இணைந்த பாறை என்பதால் அதற்கு நீர்ப்பட்டு சேதமாகக் கூடாது என்பதற்காக அபிஷேகம் செய்வதில்லை. மாறாக முருகனின் கையிலுள்ள வேலுக்கு மட்டுமே விசேஷ அபிஷேகங்கள் நடக்கும். அந்த வேலே முருகனாக கருதப்படுகிறது. சிலைக்கு புனுகு மட்டுமே சாத்தப்படும்.
இந்த மலையை பற்றி வேறென்ன ரகசியம் இருக்கிறது?
இது ஒரு ஓம்கார வடிவ மலை. சித்தர்கள் இன்றும் இம்மலையில் சூக்ஷ்மமாக வாழ்வதாக நம்பப்படுகிறது. இங்குள்ள சரவண பொய்கை தீர்த்தம் மிகவும் சக்தி வாய்ந்தது. மேலும் இங்குள்ள சரவண பொய்கையில் உள்ள மீன்களுக்கு பொறி போடுவது ஒரு முக்கிய நேர்த்திக்கடன்.
நக்கீரர் இங்கே அடைக்கப்பட்ட கதை பற்றி சொல்லுங்களேன்.
நக்கீரர் சிவபெருமானிடம் வாதிட்டு சாபம் பெற்ற பின் இங்குள்ள ஒரு குகையில்தான் பூதத்தால் சிறை வைக்கப்பட்டார். அவருடன் சேர்த்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது புலவர்கள் இருந்தனர். ஆயிரமாவது ஆளாக நக்கீரர் வந்ததும் பூதம் அனைவரையும் உண்ண காத்திருந்தது. அப்போது முருகனை வேண்டி நக்கீரர் பாடியதுதான் திருமுருகாற்றுப்படை. முருகன் தோன்றி பூதத்தை அழித்து அனைவரையும் காப்பாற்றிய இடம் இது.
ஒரு பக்தனாக இங்கு நாம் உணர வேண்டிய பாடம் என்ன?
போர் முடிந்து அமைதி திரும்பும் இடம் இது. வாழ்வில் போராட்டங்கள், சூரசம்ஹாரம் முடிந்த பின் அமைதியும் மங்களமும் தெய்வானை திருமணமும் தேடி வரும் என்கிற தத்துவத்தை இது போதிக்கிறது.
வாழ்க்கையில் போராட்டங்கள் முடிந்து மங்களம் மலர வேண்டும் என்பவர்கள் ஒரு முறையாவது இந்த தலத்திற்கு சென்று வாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் அல்லது திருமண தடைகள் இருந்தால் திருப்பரங்குன்றம் வேலுக்கு பால் அபிஷேகம் செய்வது சிறந்த பரிகாரமாக சொல்லப்படுகிறது.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். அடுத்த பதிவில் முருகனின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரின் ரகசியங்களோடு உங்களை சந்திக்கிறேன். மறக்காம Jathagam A to Z சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கந்தனுக்கு அரோகரா.